ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நாம் பார்க்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். சாஸ்திரிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறந்திருப்பதை அவர்கள் பார்க்க செல்கிறார்கள். சென்று பாலனாக பிறந்த இயேசு கிறிஸ்துவுக்கு காணிக்கை வைக்கிறார்கள். இதிலிருந்து நாம் இன்று கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? இந்த வேத வசனத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? முதலாவது, கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு ஏற்பட வேண்டும். பண்டிகை நாட்கள் நெருங்கிற்று இல்லையா? இன்னும் ஒரு வாரம்தான் இருக்குது. இந்த பண்டிகைக்காக உங்களுடைய ஆயத்தங்கள் எவ்வளவுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ட்ரெஸ் நிறைய எடுத்திருப்பீங்க, நிறைய ரூபாய்க்கு எடுத்திருப்பீங்க. இது இல்லாமல் வேறு காரியங்கள் இப்படி நிறைய கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட தொகையை இதற்காகவே நாம் செலவழிக்கிறோம். அதே நேரத்தில் ஏழைகளுக்கும் கொடுக்க வேண்டும், என்னுடைய மகிழ்ச்சியை அவர்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு உருவாக வேண்டும். இது முதல் காரியம். இங்கே சொல்லப்படுகிற காரியம் என்னன்னா, கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. அதனால தான் அவங்க கொண்டு வந்து காணிக்கை வெறுங்கையை வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யலை, காணிக்கை கொண்டு வந்தார்கள். அப்போ முதல் காரியம், இந்த பண்டிகையை ஆசரிக்கிற நாம் கொடுக்கிற எண்ணத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். இது ஃபஸ்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, கொடுத்த பொருள் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, தங்கம், பொன், அடுத்து வெள்ளைப்போளம், தூபவர்க்கம், மூன்று காரியங்கள் அங்கே கொடுக்கப்படுகிறது. பொன் அரசருக்குரியது இல்லையா? அவர் ராஜாதி ராஜா. அடுத்து தூபவர்க்கம், இது அவருடைய ஆசாரித்துவம். அடுத்து வெள்ளைப்போளம், இது அவருடைய மரணத்தை குறிக்கிறது. அப்போ அவங்க கொடுத்தது ஒரு நோக்கம் இல்லையா, ப்ராப்பராக கொண்டு என்ன செய்கிறாங்க, அவசியம் இல்லாததை கொடுக்கல. இன்றைக்கி நிறைய பேர் செய்கிற காரியம் என்னென்னு தெரியுமா? கொடுக்கணும்னு நினச்சி தனக்கு போக, அதாவது தன்னை வீட்டில் ஒரு ட்ரெஸ் போடுவோம், அது பிஞ்சு பழசானது, தனக்கு சேராதது, இதை தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு நல்லதாக கொடுக்கணும், மிஞ்சினதையோ பழசையோ கொடுக்கக்கூடாது. இது அது மூலமாக கற்றுக்கொள்ளுகிறோம், கொடுக்கறது ப்ராப்பராக இருக்கணும். மூணாவது, கொடுப்பதற்காக இவர்கள் அதை பாதுகாத்து வைத்திருந்தார்கள். இந்த வசனத்தை நீங்கள் ரெண்டாவது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, இவங்க கிழக்கில் நட்சத்திரத்தை கண்டாச்சு, கண்டு இப்போ அந்த நட்சத்திரம் தான் இவங்களை வழி நடத்திட்டே வருது, பிள்ளையை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ இவங்க வந்த வழிகளிலே எத்தனையோ சூழ்நிலைகள் இருந்திருக்கும் இல்லையா? ஒரு திடீர்னு அப்புறம் ஒரு தேவை வந்திருக்கும். அந்த நாட்களில் அந்த பண்டமாற்று முறைகள் இருந்திருக்கலாம் இல்லையா? ஒருவேளை நாணயங்கள், இப்படி ஏதோ ஒன்று, இல்லைன்னா திருடர்கள் பயம். அப்போ எப்படியாவது கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த காணிக்கையை பாதுகாத்து கொண்டு வந்தாங்க. அப்போது ஏழைகளுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வேணும். கொடுக்கறது என்ன செய்யணும்? ப்ராப்பராக நல்லதை கொடுக்கணும். கொடுக்கறதுக்காக சேர்த்து வைக்க பழகணும் இல்லையா? திடீர்னாப்ப இன்றைக்கி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா சில நேரங்களில் இருக்காது, சில நேரங்களில் கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் ப்ராப்பராக இந்த பண்டிகை முடிக்கிறீங்க, இந்த பண்டிகையிலிருந்தே என்ன செய்யணும்? அடுத்தல உதவி செய்வதற்காக சேர்க்க ஆரம்பிக்கணும், பாதுகாக்க, அந்த பொருளை பாதுகாக்க ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இல்லையா? சில பேருக்கு உடனே பணம் எடுக்க முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுத்த பண்டிகை வரும்போது நான் ஒரு 4 ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், இல்லைன்னா ஒரு 10 ஏழைக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு நம்முடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இதில் கற்றுக்கொள்கிற காரியம் 3. ஒன்று என்ன அப்படின்னா, நாம் கொடுக்கிற உள்ளம் நமக்கு தேவை. ரெண்டாவது, கொடுப்பது ப்ராப்பராக இருக்கணும், சரியானதாக இருக்கணும். மூணாவது, கொடுப்பதை நாம் பாதுகாத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.